கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே நாம் சாட்சியங்களை எல்லாம் கேட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த பொழுது உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று சொன்னார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம். அன்பார்ந்தவர்களே, நாமும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ஆண்டவர் சொன்னதையும் அவருடைய வார்த்தைகளை கேட்டதெல்லாமும் சீடர்கள் பல இடம் சென்று சாட்சியங்களாக இருந்தார்கள். அந்த சாட்சியாக இருப்பது பலருக்கும் நம்பிக்கையை வளர்க்கும். அந்த சாட்சியத்தின் மூலமாக ஆண்டவரிடத்திலே நம்முடைய உறவு என்பது நெருங்கி வரும். இந்த நேரத்திலே திருமதி மோகினி கிறிஸ்டினா அவர்கள் வந்திருக்கிறார்கள் நம்மிடையே. இவர் திரை உலகத்திலே பல ஆண்டுகள் கொடிகட்டி பறந்தவர். ஆனால் என்றைக்கு ஆண்டவர் இவரை தொட்டாரோ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவருக்காக தன்னையே மாற்றிக்கொண்டார். இவர் தற்போது யூஎஸ்ல இருக்கிறாங்க. அங்கே இருக்கின்ற அந்த பங்கிலே Dominican third order religious order, அதில் அவர்கள் லேட்டி செக்ஷன்ல இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இவர்கள் அந்த இருக்கின்ற அந்த ஆலயத்திலே சாக்ரிஸ்டியனாக, நம்முடைய வேதியர் என்று சொல்லுவோம் இல்லையா, அப்படி பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். செல்லுகின்ற இடத்திலெல்லாம் சாட்சியங்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே தேவ நற்கருணை அவர்களை தொட்டது, அன்னை மரியாள் அவர்களை தொட்டது. அவர்கள் முழுமையாக மனம் மாறி முழுமையாக ஆண்டவருக்காக இப்பொழுது தங்களையே அர்ப்பணித்து இருக்கிறார்கள். அவர்களுடைய உற்சாக பேச்சு, அவர்கள் ஆண்டவரிடத்திலே ஆண்டவருக்கு எதிராக தம்மையே தாழ்த்தி கொண்டு நமக்காக ஜெபிக்க, நம்முடைய இதயங்களை இன்னும் எழுப்ப இந்த செய்திக்கு, இந்த சாட்சியத்திற்கு செவிமடுப்போம்.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Ave Maria. Ave Maria. Ave Maria. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வர்ஷிப் பார்க்கறதுக்கு கடவுள் எனக்கு கிருபை பண்ணியிருந்தார் இன்னைக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வர்ஷிப்ல எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க வர்ஷிப்பை? எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க வர்ஷிப்பை?
ஆண்டவரை ஆராதனை பண்ணும்போது பிசாசு வந்து ஓடி போவான் நம்மளை விட்டு. அவன் வியாதியை கொண்டு வந்திருந்தாலும் சரி, வருத்தத்தை கொண்டு வந்திருந்தாலும் சரி, பிரச்சனைகளை கொண்டு வந்திருந்தாலும் சரி, கடனை கொண்டு வந்திருந்தாலும் சரி, ஓடி போயிடுவான். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான வர்ஷிப்பில், even though I came late, நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருபது வருஷங்களுக்கு முன்னாடி இது எதுவுமே எனக்கு தெரியாது. ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் இருந்தார், ஆனால் எனக்கு ஏசப்பாவை தெரியாது. எனக்கு ஆண்டவரை தெரியாது, ஆனால் ஆண்டவருக்கு என்ன தெரியும். ஒரு தமிழ் பிராமண தஞ்சாவூர் குடும்பத்தில் நான் பிறந்து வளர்ந்து வாக்கப்பட்டு குப்பை கொட்டி எல்லாமே பிராமன் ஃபேமிலி, பிராமன் கல்யாணம். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது பாலக்காட்டு பிராமன். ஸோ நம்ம லைஃப்பில் ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது தான் சொல்லுவாங்க, நம்மளுடைய நண்பர்கள் யார், எதிரிகள் யாருன்னு தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வரும்பொழுது தான் உண்மையான தெய்வம் யாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. அந்த பிரச்சனை ஏன் வந்தது, எதனால் வந்ததுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. எப்போ பாரு உடம்புல சிக்னஸ், எப்போ பாரு பிரச்சனை, வீட்டில் சின்னதும் பெருசுமா எங்கே திரும்பினாலும் பிரச்சனை. வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க, படங்கள் வந்ததுன்னா தானாக கேன்சல் ஆகும், எல்லாம் தொலைஞ்சு போகும், உடஞ்சி போகும், நின்று போகும். எனக்கும் என்னுடைய கணவருக்கும் வந்து திருமணத்தில் பிரச்சனை, நைட்டு தூங்க முடியாது, ஒழுங்காக சாப்பிட முடியாது, ஹெல்த்து சரியில்லை, malaria symptoms, typhoid symptoms, spondylosis அப்படிங்கிற ஒரு கண்டிஷன், இந்த கழுத்து பகுதியில் வலி. இப்போ ஃபாதர் அவர்கள் பே பண்ணுறாங்க, முதுகு தண்டில் வலி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இந்த முதுகு தன் தண்டு சேர்ந்த இந்த கழுத்து பகுதியில் இருக்கிற இடத்துல எனக்கு பிரச்சனை இருந்தது. ஆர்த்ரைட்டிஸ், இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுலேயே எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் வந்துருச்சு. ஸோ எங்கே திரும்பினாலும் பிரச்சனை. ஒரு விஷயத்தை வந்து சமாளித்து முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு விஷயம். நைட்டு தூக்கம் வராது, மன அழுத்தம் இருந்தது, அன்சைட்டி இருந்தது, ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு எல்லாத்துக்கும், வாழ்க்கை எப்படி ஆகும் எப்படி போகும் அப்படின்னு தெரியாத ஒரு சடன் பயம், சடன் படபடப்பு. அப்போ வரைக்கும் என்னுடைய லைஃப் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது, ஆசீர்வாதமாக இருந்தது. திடீர்னு என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் ஆகும் பொழுது நம்மளுடைய ஆண்டவர் எல்லா தீமைகளிலிருந்தும் ஒரு நன்மையை வருவிக்கக்கூடிய ஒரு தேவன்.
அந்த மாதிரி இவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவில் நான் போகும்பொழுது என்னுடைய கனவுல அவர் வந்தார். அவ்வளவு ஒரு அழகான ஒரு முகம், அவ்வளவு ஒரு அருமையான அழகான ஒரு சிரிப்பு. அவரை பார்க்கும் பொழுதே பயமெல்லாம் சரியாயிடுச்சு. யார் இவர், என்னை வந்து காப்பாற்ற போறாரா? உலகம் முழுக்க ஃப்ளட், பிரளயம் மாதிரி இருக்கு. அது மாதிரி அதுக்கு நடுவில் நான் நிற்கும்போது நான் நினைக்கிறேன், அவ்வளோதான், நம்ம செத்து போயிட போகிறோம், இதுதான் வாழ்க்கை. நம்ம ரெடியாக இல்லாதப்போ நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துரும். நம்ம என்னமோ இந்த உலகத்தில் வந்து கடைசி வரைக்கும் இருக்க போகிற மாதிரி நிறைய விஷயங்களை பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் கடவுள் இல்லாமல் நம்ம என்ன பிளான் பண்ணாலும் அது வேஸ்ட் ஆஃப் டைம். அது நடக்க போகிறது கிடையாது. அது நடந்தாலும் அதில் ஒரு திருப்தியோ சந்தோஷமோ அமைதியோ கிடைக்காது. அப்படி அந்த பிரளயத்துக்கு நடுவில் நிற்கும் போது நான் நினைக்கிறேன், இதுதான் நம்ம பண்ண பாவம் போல இருக்குது, நம்ம செத்து போயிட போகிறோம், இதிலேருந்து என்னை யாராவது காப்பாற்ற முடியுமானால் அவரா உண்மையான கடவுள் அப்படின்னு நினச்சி நான் இப்படி திரும்பி பார்க்கும் பொழுது ஆண்டவர் இருந்தார். ஒளியே இயேசுவா, இயேசுவே ஒளியா, எனக்கு வித்தியாசமே தெரியல. அவ்வளவு ஒளிமயமான ஒரு இறைவன். அதனால தான் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தா இருட்டுக்கு அங்கே இடமே கிடையாது. ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தா, ஏன் இவ்வளோ குவைட்டா இருக்கீங்க? இருட்டுக்கு இடமே கிடையாது. ஸோ அந்த ஆண்டவர் இல்லாமல் நான் இருட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த கனவு மூலமாக வந்து என்னை காப்பாற்றி, என்னை தூக்கி நிறுத்தி, என்னை தேற்றி, தாயுமானவராகவும் தந்தையாகவும் குருவாகவும் தெய்வனாகவும் தெய்வமாகவும் நண்பனாகவும் துணைவனாகவும் என் வாழ்க்கையில் அவர் நுழைஞ்சு என்னை தூக்கி நிறுத்தினார். எனக்கு நிறைய பேர் செய்வனை பண்ணியிருந்தாங்க. நிறைய பேரில் ஒருத்தங்க செய்வனை பண்ணியிருந்தாங்க. நான் செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்களால என்னை ஒன்றுமே பண்ண முடியல. பதிமூணு ஆவிகளை என் மேலே ஏவி விட்டுருந்தாங்க. அந்த ஆவிகள் என்னை பார்த்து பயந்து அது ஓடி போயிடுச்சு. அது போகும்போது என்ன சொல்லுச்சு, இவ உண்மையான கடவுளுடைய மகளாயிட்டா, என்னால் இனிமே இந்த பொண்ணை ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள் எல்லாரும் இந்த பொண்ணுக்கிட்ட நிற்க முடியாமல் எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த பாலகனுடைய பெயரை சொல்லி எங்களை அமுச்சு விடுங்க. யார் பாலகன்?
ஒரே திருமகனான இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசுவின் நாமத்துல நம்ம அந்த பிசாசையோ பேயோ வியாதியோ பிரச்சனையோ கட்டி ஜபிக்கும் பொழுது இன்னைக்கும் அது நடக்குது. இது எந்த கோயில்லையும் எந்த ஆலயங்கள்லையும் உலகத்துல இருக்கிற எங்கே போனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒருத்தருடைய பெயருக்கு மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதம், அதிசயம். Praise the Lord. Hallelujah, hallelujah. அந்த மாதிரி அந்த ஆவிகளை எல்லாம் துரத்தி பத்தொம்போது வருஷம் ஆக போகுது. நான் ஆண்டவர்கிட்ட பேரம் பேசி மதம் மாறல. இவர் தான் உண்மையான கடவுள்னு தெரிஞ்சோன்னா மதம் மாறிட்டேன். ஏன்னா என் மனசு மாறுச்சு. மனசுல யார் இருக்காங்களோ அவங்க கூட தான் வாழணும். ஆமாவா? தமிழ்நாட்டில் அதானே நம்ம பாரம்பரியம். அப்போ அதை தான் நான் பண்ணேன். என்னுடைய மனசுல யார் வந்தாங்களோ, யார் குடிக்கொண்டிருக்காங்களோ, யார் என் வாழ்க்கையை மாற்றினாங்களோ, யார் வந்து என் பாதையை மாற்றினாங்களோ, என் பாதையை மாற்றினதோடு இல்லாமல் உன்னுடைய வழித்துணையா ஜீவ பர்யந்தம் இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்னாரோ அவரே என் மனசுக்குள்ளே வந்துட்டாரு. அப்போ அவரோட தான் இனிமே என்னுடைய வாழ்க்கை இருக்கணும். ஸோ மனம் மாறி நான் வந்து இந்த பியூட்டிஃபுல்லான கேத்தலிக் சர்ச்சுக்குள்ளே வரும்போது தான் தெரிஞ்சது எவ்வளோ ட்ரெஷர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. டிவைன் ரெட்ரீட் சென்டர் போட்டால நான் போய் தியானம் கூடும்போது, முதல் வாட்டி தியானம் கூடினப்போ நான் ஞானஸ்நானம் வாங்கினேன். அடுத்த வாட்டி தியானம் கூட போ போனப்போ அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஹோலி மாஸ், இப்போ நடக்க போகுது ஹோலி மாஸ், அந்த மாதிரி ஒரு ஹோலி மாஸில் ஒரு ப்ரீஸ்ட் வந்து சொன்னார், ஒரு முந்நூறு பேர் இருந்தோம், இங்கே ரெண்டு பேரை ஆண்டவர் தொட்டு ஸ்பாண்டிலாசிஸ் அதை குணப்படுத்துறாருன்னு சொன்னாங்க. அதில் ஒன்று நான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த நாள் அவர் சொன்னார், இங்கே இருக்கிறவங்கள ஒருத்தங்களை ஆண்டவர் வந்து தொட்டு ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து குணப்படுத்துறாருன்னு சொன்னார். அந்த ஒரே ஒரு பர்சன் நான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு குணம் கிடைச்சது. இந்த உலகம் எதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுச்சோ அத்தனையும் ஏசப்பா சொன்னாரு முடியும்னு என்னுடைய வாழ்க்கையில. சயின்ஸ், விஞ்ஞானம், மருத்துவம் சொல்லுச்சு உங்களுக்கு பிசிஓ இருக்கு, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், அதனால உங்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்காதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எனக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்து அவனுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது. ஹல்லேலூயா.
விஞ்ஞானம், மருத்துவம் ஸ்பாண்டிலாசிஸ்க்கு குணமே இல்லை, தீர்வே இல்லை. நீங்கள் கொஞ்சம் வருஷம் கழித்து நீங்கள் ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுச்சு. ஒரு மருந்தும் இல்லாமல், கத்தி படாமல், தையல் போடாமல், தி டிவைன் ஹீலர் ஆண்டவர் தான் என்னை சரி பண்ணார். பத்தொம்போது வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அந்த வலி திரும்பி வரல. ஹalleluya, ஹalleluya. ஆர்த்ரைட்டிஸ், இதுக்கும் மருத்துவத்தில் குணம் கிடையாது. இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க தவிர குணமே குணமே கிடையாது. இதுக்கு பர்ஃபெக்ட் ஹீலிங் அப்படின்னு கிடையாது ஆர்த்ரைட்டிஸ்க்கும் ஸ்பாண்டிலோசிஸ்க்கும். அதுலேருந்தும் எனக்கு வந்து ஹீலிங் கொடுத்தாரு. இப்போ வரைக்கும் அந்த பெயினும் எனக்கு திரும்பி வரல. ஹalleluya, ஹalleluya. Fibro fibromyalgia, auto immune disease, எத்தனை பேருக்கு இது தெரியும்? ஃபைப்ரோமயால்ஜியா யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து ஒரு கிறுக்கு பிடிச்ச வியாதி. அது அது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற நம்மளுடைய செல்ஸ் அதுவே நினச்சிக்கும், தானாக நினச்சிக்கும் இவங்களோட பாடியில் ஏதோ அட்டாக் இருக்குன்னு சொல்லிட்டு தானாக வீங்கி வீங்கி போயிடும். அங்கங்கே அங்கங்கே வீங்கி வீங்கி போயிடும். எனர்ஜி இருக்காது, ரொம்ப டயர்டாக இருக்கும். நைட்டு தூங்குற டைமில் தூக்கமே வராது. அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஷவரில் நின்று குளிக்கிறதுக்குள்ளே கீழே விழுந்துருவோமான்னு பயமாக இருக்கும். மறதி வந்துக்கிட்டே இருக்கும். This is called auto immune disease. எதுக்கு வருதுன்னே யாருக்கும் தெரியாது. இதுக்கும் மருத்துவத்தில் இது வரைக்கும் மருந்தே கண்டுபிடிக்கல. அதிலிருந்தும் ஆண்டவர் எனக்கு ஹீலிங் கொடுத்துருக்காரு. ஹalleluya, ஹalleluya. அது வந்து ஒரு ஏழு எட்டு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது அதோட ஹீலிங் கொடுத்த. ஹalleluya, ஹalleluya. குதிகால் வந்து வலிச்சுட்டே இருக்கும், எனக்கு நிற்கவே முடியாது. பாதத்தில் வலிச்சுட்டே இருக்கும். ஒரு ரெண்டு விரல் மட்டும் என்னுடைய காலில் வலிச்சுட்டே இருந்தது. அப்போ டாக்டர்ஸ்க்கு இது என்னன்னே தெரியல. ஆப்ரேஷன் பண்ணி நரம்பை கட் பண்ணி முடிச்சு போட்டுருணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னுடைய கால்களில் உணர்ச்சியே இருக்காது, அப்போ வலியும் இருக்காது. அது ஒன்று மட்டும்தான் பண்ண முடியும்னு சொன்னாங்க. நான் அதுக்கும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த டாக்டர் வந்து ஒரு நல்ல கிறிஸ்துவ மருத்துவர், யூஎஸ்ஏல சியாட்டலில். அவர் சொன்னார், கிறிஸ்டினா நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம், இது வந்து ஒரு சரியான ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, அதனால நான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. பயங்கர கோவம், பயங்கர அழுகை. இது என்ன, இந்த வலியிலேருந்து எனக்கு என்ன விடுதலை, எப்படி விடுதலைன்னு சொல்லி நேர எங்களோட பாரிஷ்க்கு போனேன், எங்கள் பங்குக்கு போனேன். ஆண்டவர் முன்னாடி முட்டி போட்டேன். இனிமேல் எனக்கு தெரியாது, டாக்டர்ஸே வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்கள் தான் நீங்கள் தான் எனக்கு சரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். மூணே நாள், மூணே திருபலி, மூணே நன்மை, கம்ப்ளீட்டாக அந்த வலி எடுத்து தூக்கி போட்டார். இது வரைக்கும் அது வரல. ஹalleluya, ஹல்லேலூயா. ரெண்டாவது முறை நான் வந்து கர்ப்பம் தரித்திருக்கும் பொழுது ஃபைப்ராய்ட்ஸ், நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்களா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, ஃபைப்ராய்ட்ஸுக்கு கர்ப்பப்பையில் நிறையா கட்டி இருந்தது வெளியில். அப்போது குழந்தைக்கு ரத்தம் போகலை, அந்த கட்டிக்கு தான் ரத்தம் போய் கட்டி நல்லா வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் கட்டிக்கு தான் போச்சு, குழந்தைக்கு போகலை. ஸோ அப்போ டாக்டர் சொன்னாங்க, குழந்தைக்கு வந்து போகலை, நீ வந்து ரெடியாரு, மிஸ்கேரேஜ் ஆகிடும், இது வந்து வெளியில் வந்துடும் அந்த குழந்தை, நீ வந்து ரெடியாருன்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், இந்த குழந்தைய எனக்கு கொடுத்தது ஆண்டவர். நான் வந்து ஒரு கேத்தலிக், நான் வந்து ஒரு கிறிஸ்டியன், எனக்கு வந்து இதில் பயமே கிடையாது. ஆண்டவர் எனக்கு இந்த குழந்தைய கொடுக்குமே ஆனால், கொடுப்பாரே ஆனால் எந்த கட்டியும் இந்த குழந்தைய என்கிட்ட இருந்து எடுக்க முடியாது. ஆண்டவர் இந்த குழந்தை எனக்கு இருக்கக்கூடாதுன்னு நினச்சாருன்னா யாரும் இந்த குழந்தைய தக்க வைக்க முடியாது. நேர வீட்டுக்கு போயிட்டு எங்கள் வீட்டில் வந்து இருக்கிற சிலுவை முன்னாடி நான் சொன்னேன், ஏசப்பா உங்கள் சித்தம், நீங்கள் குழந்தைய கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷமாக வாங்கிப்பேன், நீங்கள் குழந்தைய எடுத்துக்கிட்டா நான் சந்தோஷமாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்த வாரம் போனப்போ அந்த குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்திருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூணு மாசத்துல மறுபடியும் இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்து டாக்டர் சொன்னாங்க, எப்படியும் இந்த குழந்தை வெளியில வந்துடும், நீங்க ரெடியா இருங்கன்னு. அப்பயும் நான் இதே மாதிரி சொன்னேன், ஆண்டவர் இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்தாருன்னா யாராலையும் இந்த குழந்தைய என்கிட்ட இந்த எடுக்க முடியாது. ஆண்டவர் இந்த குழந்தைய கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டாருன்னா யாராலையும் இதை தக்க வைக்க முடியாது. ஆண்டவருடைய சித்தம் என்னவோ அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அன்னைக்கு ரெண்டு நாள் போயிட்டு அன்னி அப்போ தான் வந்து எனக்கு ரெனியூவல் ஆஃப் மேரேஜ், மேரேஜை வந்து புதுப்பிச்சாங்க கேத்தலிக் சர்ச்சில். என் கணவர் வந்து என் கணவரும் நானும் வந்து எங்களுடைய கல்யாணத்தை வந்து புதுப்பிச்சோம். நாங்கள் வந்து பிராமின் முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால என் பெரிய பையனுக்கு ஞானஸ்நானமும் புது நன்மையும் கிடைச்சது. ஸோ என் சுற்றி இருக்கிறவங்க சொன்னாங்க, நீ மூணு சாக்ரமெண்ட்ஸ் ஒன்றா கொடுத்துருக்க, பிசாசுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கணும், பிசாசுக்கு என்ன பிடிக்காதோ அதை தான் நம்ம செய்யணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது ஆண்டவருக்கு பிடித்த விஷயங்களை மட்டுமே செய்வோம். ஆமென். ஸோ அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு. அவங்க சொன்ன மாதிரி ரெண்டு நாளில் பயங்கர வலி வந்து தாங்க முடியல வலி. அப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, குழந்தை வந்து வ வந்துட போகுது வெளியில், மூணு மாதம் நாலு மாதத்தில் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் நான் வந்து யார் என்ன சொன்னாலும் ஏசப்பா உங்கள் சித்தம், ஏசப்பா உங்கள் சித்தம் அப்படி சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ போகிற அப்போலோக்கு போகிற வழியில தான் வந்து நுங்கம்பாக்கம் தெரசாமா சர்ச். அப்போ நான் சொன்னேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், ஆனால் ஆண்டவர் இல்லாமல் வரமாட்டேன். ஏன்னா எனக்கு பயமாக இருந்தது, ஆண்டவர் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே ஏதாவது ஆயிடுமோன்னு ஒரு பயம் இருந்தது. அதனால் அந்த தைரியத்தில் நான் வந்து சொன்னேன், எனக்கு ஜீசஸ் இருந்தால் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். நைட்டு டென் ஓ கிளாக் எந்த ப்ரீஸ்ட்டும் இல்லை. அப்போ எனக்கு இந்த ரெக்ட்ரி ப்ரீஸ்டெல்லாம் இங்கே தான் இருப்பாங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. அங்கே ஒரு மாதாவனுடைய ஒரு குரோட்டோ ஒரு கெபி இருக்கும் தெரசாமா கோயிலில். அப்போ இருந்தது, இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஸோ அங்கே போய் நான் வந்து நின்று நான் சொன்னேன், அம்மா நான் அப்பா இல்லாமல் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், எனக்கு அப்பா கிடச்சா தான் நான் ஹாஸ்பிட்டல் போவேன். இங்கே இருக்கிற ப்ரீஸ்ட் எங்கே இருக்காங்க என்னன்னு எனக்கு தெரியல, ப்ளீஸ் எனக்கு அப்பாவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணி முடித்து நான் கண்ணு திறக்கும்போது ஒருத்தர் அங்கி போட்டு ஒரு ப்ரீஸ்ட் வராரு. அவர் என்ன ப்ரீஸ்ட் என்ன ஏதுன்னே எனக்கு தெரியாது. அங்கே இருக்கிற சின்ன ப்ரீஸ்ட் தான், ஆனால் எனக்கு அவரை தெரியவே தெரியாது. நேராக வந்தார். வந்து madam what is going on அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப வலிக்குது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ஆனால் நான் ஜீசஸ் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன் ஃபாதர், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதானே, இப்போ நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆண்டவரை எடுத்துகிட்டு வந்து எனக்கு ஆண்டவரை ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் நான் சர்ச்சுக்கு போனேன். ஆண்டவர் எனக்கு முன்னாடி எங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டார். என் கூடவும் வந்தார், என்னை கூட்டிகிட்டும் போனார். அங்கே போகும்பொழுது எதனால் வலி, எல்லாரும் என்ன நினச்சாங்க, குழந்தை வெளியில் வந்துட போகுதுன்னு நினச்சாங்க. அடுத்த நாள் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தெ தெரிஞ்சது, எந்த கட்டி குழந்தைக்கு வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா இருந்ததோ அந்த கட்டி செத்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கட்டிக்கு எந்த விதமான ரத்தமும் போகாம அத்தனை ரத்தமும் குழந்தைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. குழந்தை சூப்பரா இருந்தது, கட்டி சுருங்கி அது செத்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிற்காலத்துல அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த கட்டியை ரிமூவ் பண்ணும்போது அமெரிக்காவில் இருக்கிற டாக்டர் சொன்னாங்க, இவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு கட்டி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் ஒரு விஷயத்தை நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து எடுத்து போட்டாருன்னா, ஒரு வியாதியை குணப்படுத்தினாருன்னா, ஒரு ஆபத்திலேருந்து நம்மளை காப்பாத்தினாரு அப்படின்னா, அதை திருப்பி கொண்டு வரத்துக்கான அதிகாரம் பிசாசுக்கு கிடையாது. ஆமென், ஆமென். அது எப்ப திரும்பி வரும்னா, நம்ம பாவத்துக்குள்ள போகும்பொழுதுதான் திரும்பி வரும். இந்த ஒரு விஷயத்தை வந்து ஆண்டவர் எனக்கு நல்லா புரிய வச்சிருந்தாரு. இந்த பத்து கட்டளைகள், எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்ஷியன்ஸ். என் வீட்டில் வந்து பரத்னால நான் அடிக்கடி கன்ஃபெஷன் போவேன். He is very very good. அவர் வந்து he knows மஞ்சுக்கு வந்து, மஞ்சுங்கிறது என்னுடைய இயற்பெயர், எப்போ நான் கன்ஃபெஷன் போகணும்னு தெரியும். கரெக்டாக அப்போ என்கிட்ட வந்து சண்டை போட்டுருவார். நானும் கோச்சிட்டு கத்திடுவேன், குடுக்குடுன்னு கன்ஃபெஷன் ஓடிடுவேன். ஸோ எவ்ரி வீக் இல்லை every month, every ten days, fifteen days நம்ம அந்த எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்ஷியன்ஸ், நம்ம என்ன தப்பு பண்ணியிருப்போம், சின்ன சின்ன கோவம், சின்ன சின்ன எரிச்சல், ரோட்டில் போகும்போது இடியட் ஃபூல் அப்படியெல்லாம் திட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்கள், பொய் சொல்கிறது, குட்டி குட்டியாக பொய் சொல்கிறது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபாதர் கூப்பிட்டு கேட்டார், நீங்கள் கிளம்பிட்டீங்களான்னு. எனக்கு வாய் வரைக்கும் வந்தது, ஆன் my way father அப்படின்னு. அப்புறம் எனக்கு பயம் வந்துருச்சு. நான் சொன்னேன், இல்லை நான் கிண்டியில் என் வீட்டில் தான் இருக்கேன், நான் கிளம்பிட்டே இருக்கேன் ஃபாதர். அந்த மாதிரி குட்டி குட்டி பொய் சில டைம் நம்ம சொல்ல வேண்டி இருக்கும்னு சொல்லுவாங்க, அதை என்னால் ஒத்துக்க முடியாது. பொய்யும் பொய்யுக்கு தகப்பனாயும் பிசாசு தான் இருப்பான். அந்த மாதிரி குட்டி குட்டி பொய் சொல்லும் பொழுது நம்ம வந்து கன்ஃபெஷன்ஸ்க்கு போய் அதை சொல்கிறது பெட்டர். அந்த ஹேபிச்சுவல் சின்ஸ் வந்து நம்மளை வந்து விட்டு போயிடும். இந்த மாதிரி விட்டுட்டு போகும் பொழுது தான் கடவுள் கொடுத்த அந்த ஹீலிங், கடவுள் கொடுத்த அந்த அமைதி, கடவுள் கொடுத்த அந்த வாழ்க்கை, கடவுள் கொடுத்த அந்த ஆசிர்வாதம் நம்மக்கிட்ட வந்து நிற்கும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சபையிலையோ அந்த சபையிலையோ அங்கிட்டு இருக்கிற சபையிலையோ கிடைக்காது. கோயிலில் மட்டும்தான் அந்த பாவ மன்னிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு அருட்சாதனம். எவ்வளோ பியூட்டிஃபுல் வேர்ட், அருட்சாதனம். அது வந்து இந்த கோயிலில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அப்படி நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிற இடம் வந்து பர்ஃபெக்டான ஒரு இடம். அழைத்திருக்கிற கடவுள் உண்மையானவர், நம்மளுடைய அழைப்பு உண்மையானது. இங்கே நம்ம இருக்கும்போது வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் வரும். சீடர்கள் வந்து போட்டில் இருக்கும் பொழுது ஸ்டாம் வந்தது, புயல் வந்தது, மழை வந்தது. ஆனால் ஆண்டவர் அவங்க கூட இருந்ததுனால மட்டும் அவங்கள யாராலையும் எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியல. அந்த புயலாலையும் பண்ண முடியல, அந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ்னாலையும் பண்ண முடியல, மனிதர்கள்னாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி நம்ம இருக்கிற இடம் அவ்வளோ அழகான இடம், அவ்வளோ பர்ஃபெக்டான இடம். ஸோ என்னை யாராவது கூப்பிட்டு சாட்சி சொல்ல வரியான்னு கேட்டால் கரும்பு தின்ன கூலியான்னு நான் ஓடி வந்துடுவேன். நான் ரட்சிக்கப்பட்ட பொழுது எனக்கு இந்த மாதிரி சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆண்டவர் மட்டும்தான் இருந்தார். மனுஷன் வருவான், மனுஷன் போவான், ஆனால் கடவுள் கூட இருப்பார். அந்த மாதிரி ஒரு கடவுள் தான் நமக்கு இந்த கத்தோலிக்க திருச்சபை வந்து கொடுத்துருக்கு. அந்த அருட்சாதனங்கள் கடவுளை நம்ம கூட தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு க்ளூ, ஒரு கம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆத்மாவை ஆண்டவருடைய ஆத்மாவோட கொண்டு சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நான் வந்து சியாட்டில் இருக்கேன். ஆண்டவர்கிட்ட எப்பவுமே கேட்பேன், அப்பா உங்கள் வீட்டு பக்கத்தில் எனக்கு வீடு வாங்கித்தாங்க, செவரேறி குதிச்சா நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஏசப்பா யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், அம்மா தாயே நீ செவரெல்லாம் ஏறி குதிக்காதம்மா, நான் உனக்கு கொஞ்சம் பெட்டராக தரேன் அப்படின்னு சொல்லி. கோயிலேருந்து என்னுடைய வீடு ஃபைவ் மினிட்ஸ் தான்.
ஸோ இங்கே நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கைக்கான தீர்வு, நம்மளுடைய பிரச்சனைக்கான தீர்வு, நம்மளுடைய குழப்பத்திற்கான தெளிவு, நம்மளுடைய வா வியாதிக்கான குணம், நம்மளுடைய பிரிவுக்கான சேர்க்கை, நம்மளுடைய குழப்பத்துக்கான புரிதல் எல்லாமே கிடைக்கிற இடம் இங்கே மட்டும்தான். இவரை நம்ம முன்னாடி நிறுத்தணும்னா இவரை தாண்டி தான் நம்மளை எல்லாமே தாக்கணும், எல்லாமே வரணும். இன்னைக்கு ஏசப்பாவை முன்னாடி நிறுத்திட்டு தான் நான் போகிறேன். அவர் முன்னாடி இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஆண்டவர் இல்லைன்னா நான் இன்னைக்கு கிடையாது. நான் இன்னைக்கு இறந்து போய் இருபது வருஷம் ஆயிருக்கும். நான் தொலைஞ்சு போய் பூமியில் என்னுடைய பேர் மறைஞ்சு போய் என்னுடைய குடும்பம் கூட என்னை மறந்துருக்கும். டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிருக்கும். இன்னைக்கு என்ன நிற்க வச்சு இங்கே சாட்சி சொல்கிறாரு அப்படின்னா அவர் தான் உண்மையான கடவுள். நான் தேடாமல் என்னை தேடி வந்த கடவுள். நான் தேடாமல் என்னை தேடி வந்து எனக்கு இவ்வளவு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்னா, நீங்கள் அவரை தேடி வரும் பொழுது ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்து அடி எடுத்து வைத்து உமக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு கடவுள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா கிட்ட வந்தது நான் மாதா மூலமாக தான் வந்தேன். மாதா இல்லை அப்படின்னா ஏசப்பாவை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. ஜபமாலை அங்கே அதில் நான் கேட்ட கேள்விகள், அதற்கான பதில் டான் டான் டான்னு வரும் எனக்கு. சர்ச்லேருந்து, ரீடிங்லேருந்து, சர்மன்லேருந்து அவ்வளோ கரெக்டாக வரும். ஸோ மாதா தான் என்னை ஏசப்பா கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்க. சில டைம் ஏசப்பா முரண்டு பிடிச்சாருன்னா எனக்கு எங்கே போகணுன்னு தெரியும், அங்கே போய் நின்றுடுவேன். என் பையன், இந்த ரெண்டாவது பையன் மூன்றரை வயசு வரைக்கும் பேசவே இல்லை. ஆண்டவர்கிட்ட வேண்டி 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 பார்த்தேன். ரொம்ப ஸ்லோ இம்ப்ரூவ்மெண்ட்டாக தான் இருந்தது. நேராக மாதா கிட்ட போனேன். அம்மா, நீங்கள் ஏசப்பாவை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வருவீங்களா, காது திருகி கூட்டிகிட்டு வருவீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் என் பையன் பேசணும் அப்படின்னு சொன்னேன். ஏழாவது நாள், ஏழு நாட்கள் முடிஞ்சு I think eighth day or seventh day evening என் பையன் பேச ஆரம்பித்தான். ஃபுல் சென்டென்சஸ் பேச ஆரம்பித்தான். டாக்டர்ஸ்க்கே நம்ப முடியல, அவன் அவ்வளோ பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து நம்ப முடியல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ நான் போய் மாதா கிட்ட சொன்னேன், மாதாவே ரொம்ப வேண்டாதீங்க, ரொம்ப பேசுகிறான், ப்ளீஸ் கொஞ்சம் கம்மியாக வேண்டுங்க, இவனை கொஞ்சம் குவைட்டாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த பையன் வந்து பேசி கொட்டிட்டான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு தூணாஸ், செயின்ட் டான் பாஸ்கோ பார்த்த மாதிரி ரெண்டு தூண். அந்த மாதிரி நம்மளோட வீடு கட்டும் பொழுதும், நம்ம டெசிஷன்ஸ் எடுக்கும் போதும், நம்ம டிசர்ன்மெண்ட்ஸ் எடுக்கும் பொழுதும், வாழ்க்கையை அமைச்சிக்கும் பொழுதும் அவங்களை கேட்டு ஒரு விஷயத்தை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னா ஃபென்டாஸ்டிக்காக ஆகுது. இன்னைக்கு நான் ஒரு புடவை வாங்கணுன்னாலும், சல்வார் வாங்கணுன்னாலும், ஒரு துப்பட்டா வாங்கணுன்னாலும், கர்ச்சீஃப் வாங்கணுன்னாலும் ஆண்டவர்கிட்ட தான் நான் போய் கேட்பேன். ஒன்றுக்கு ரெண்டாக கொடுக்குறாரு.
ஸோ அத்தனை ஆசீர்வாதங்களும் தந்த அந்த கடவுளுக்கு நன்றி. இதை பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தந்தையர் அவர்களுக்கு நன்றி. So thank you so much for inviting me here, for listening to me. இவ்வளோ பேஷண்ட்டாக நீங்கள் கேட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எனக்காக, என் குடும்பத்துக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நீங்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு என்னோட ப்ரேயரில் இருப்பீங்க. Praise Lord, praise Lord. Hallelujah, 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 hallelujah. Ave Maria. Thank you.
அன்பார்ந்தவர்களே, அவருடைய சாட்சியம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். விவிலியத்தில் வரும் பாருங்க, ஒருத்தர் தன்னிடையே இருந்த சொத்துக்களை எல்லாம் விற்று ஒரே ஒரு சின்ன ஒரு சொத்தை வாங்குறதுக்காக போனார். அந்த சொத்துக்குள்ள அவர் பெரிய ட்ரெஷரை படிச்சார், பார்த்தாராம். அந்த மாதிரி தான் இந்த அம்மா திருமதி கிறிஸ்டினா அவர்கள் தன்னுடைய பெயர், புகழ் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவருக்காக தன்னையே அர்ப்பணித்தவர். நிறைய ரிட்ரீட்ஸ்லாம் ப்ரீச் பண்றாங்க, நிறைய இடத்துல சாட்சியம் தருகிறார்கள். இப்படி வாழ்க்கையில ஒரு வி-, ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு இயேசுவை, அந்த இயேசு என்கின்ற பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறார். எல்லோரும் அவருக்கு கரவொலி எழுப்பி நன்றி செலுத்துவோம்.